அன்பு நேயர்களே, இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தெய்வம் யாருன்னு நீங்கள் பார்க்குறீங்களா? செங்காளியம்மன். இந்த செங்காளி அம்மா என்ற பேரை கேட்டுட்டோம்னா உடனே நமக்கு நினைவுக்கு வர்றது ஆந்திர மாநிலத்தில் சூரப்பட்டில் இருக்கிற செங்காளி அம்மனா அப்படின்னு கேட்குறது எனக்கு புரியுது. ஆனாலும் இவங்க ஆந்திர மாநிலத்தில் உள்ள செங்காளியம்மன் கிடையாது, தமிழகத்தில் இருக்கக்கூடிய செங்காளியம்மன். அவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு கேட்குறீங்க. ஆமாம், இவங்க இருக்கிற இடம், இவங்கள் எப்படி, இவருடைய தல வரலாறு எப்படி இருக்கும் என்பதை பற்றியெல்லாமும் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். நீங்கள் அதை வந்து ஸ்கிரிப்ட் பண்ணாமல் அப்படியே கேட்டுட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுடைய வாழ்க்கை வரலாறோ கேட்டோன்னா அப்படியே பிரமிச்சு போயிடுவோம். இவளுடைய அழகான ரூபம் நமக்கு கிடைத்த ஒரு ஒரு கிஃப்ட்டுன்னே சொல்லலாம். இவங்களை முடிஞ்சவங்க போய் பார்க்கலாம். அத்தகைய அழகுடையவள் தான் இவள். இவளை பற்றி இதோ நான் சொல்ல ஆரம்பிக்க போகிறேன். இப்போது புராணப்படி, அந்த புராண காலத்தில் எல்லாம் பார்த்தோம்னா பிரம்மா, சிவன், விஷ்ணு அப்படின்னோம். அப்போது இவங்க வந்து திருமாலினுடைய அம்சமாக தோன்றியவள். எப்படி திருமாலுடைய அம்சம்னா, அவங்க கையில் இருக்க சங்கு சக்கரத்தில் சக்கரத்தினுடைய அம்சமாக இவங்க பிறந்ததுனால இவங்களுக்கு சங்காளியம்மன் பேர், சங்கிலிருந்து தோன்றியதனால். ஆனால் இவங்களுடைய பெயரானது மருவி சங்காளி என்பதை செங்காலி அப்படின்னு கூப்பிட்டுட்டாங்க. அப்படியே காலப்போக்கில் செங்காளியம்மா செங்காளியம்மா அப்படின்னாங்க. உண்மையிலே இவங்களுக்கு செங்காளி அம்மன் தான் அப்படின்னாலும், இது மட்டும் இல்லாமல் சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த செங்குன்றத்தில் இருக்கிற சோழவரம் இடமானது எப்படி இருந்ததுன்னு நம்ம பார்க்கணும். அங்கே வந்து பார்த்தோம்னா புலிகள் வாழக்கூடிய இடமாக திகழ்ந்தது. என்னங்க, அப்போ காடுன்னு சொன்னால் புலிகள் இருக்காதா, யானை இருக்காதா, சிங்கம் இருக்காதா? எல்லாம் இருக்கும். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய புலிகள் வந்து மிகவும் வீரமுடைய புலிகளாக இருந்துதான். இந்த புலிகள் வாழும் இடமாக இருந்த இந்த இடத்த செம்புலி வனம்னு அழைச்சாங்க. செம்மையாய் உடைய புலிகள் வாழக்கூடிய காடு அப்படின்னு சொன்னதுனால செம்புலி வனம் செம்புலி வனம்னாங்க. இந்த செம்புலி வனத்தில் தான் இந்த தாயாரானவள் சுயம்பாக தோன்றினாள். இப்படி இவ்வளோ அழகான சிலை தானாக தோன்றுதுன்னா அது இயற்கையாகவே உண்மையே பார்க்கும் பொழுது இறைவனுடைய அருள் இருந்தால் தான், அம்மனுடைய அருள் கடாட்சம் இருந்தால்தான், மக்கள் நலம் பெற வேண்டும் நினச்சாதான் இத்தகைய அழகிய காட்சியானது நமக்கு கிடைக்கும். இந்த செம்புலிவனம் என்ற காட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய புலிகள் இருந்ததுனால இந்த அம்மாவனுடைய அம்சமும் அதுவே ஆயிடுத்து. அது மட்டும் இல்லாமல் அரக்கர்களை எல்லாம் அழித்தவள் இவள். இந்த அம்மாவை வந்து பார்த்தோம்னா சம்ஹார செய்யக்கூடியவள். சம்ஹாரம் அப்படின்னு நான் சொன்ன வதம் செய்யக்கூடியவள். அதை பற்றி பின்னால் பார்ப்போம். இந்த செம்புலி வனத்தில் தான் இந்த அம்மா இருந்தாங்க. இந்த அம்மா தானே தோன்றி இருந்ததுனால அந்த காட்டுக்குள்ளே இருக்கிற புலிகள் எல்லாம் இந்த அம்மாவுக்கு என்ன செய்திருக்கோம், அந்த காலத்தில் வணங்கிட்டு போயிருக்கோம். இப்படிப்பட்ட வீரமுடைய இந்த அம்மாவுக்கு அப்படி காலப்போக்கில் மக்கள் தோன்றினார்கள். அப்படி மக்கள் வந்த உடனே இந்த கோவில் கொஞ்சம் அப்படி சிலை கொஞ்சமாக அந்த கோவிலில் கூரை போட்டு வச்சிருந்தாங்க. அந்த ஜனங்கள் எல்லாம், ஊர் ஜனங்கள்லாம் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா வணங்கிட்டு போகிறதாக இருந்தது. அவர்களுடைய குல தெய்வமாகவும் இவள் திகழ்ந்தா. இப்படி இருக்கிற நேரத்தில் ஒரு சமயம் என்ன ஆயிடுதுன்னா, பக்கத்து ஊரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன ஆயிடுதுன்னா, நமக்குன்னு ஒரு கோவில் இருக்கணும், நமக்குன்னு ஒரு சுவாமி இருக்கணும். என்ன அவளுக்கு வந்து கடா வெட்டி என்ன பண்ணணும், பூஜை பண்ணணும். ஏன்னா பலி கொடுத்தாதான் ஒவ்வொரு குடும்பங்களில் வந்து மொட்டை அடித்து பலி கொடுத்து அதுக்கப்புறமா எல்லாருமே சாப்பிடுவாங்க. அப்படிப்பட்ட இருக்கக்கூடிய வீடுகளில் இருக்கவங்களுக்கு சுவாமி இல்லையே என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறாங்க, இந்த அம்மாவை பார்த்த உடனே அந்த கண்ணு இருக்குது பாருங்கள், அந்த பவர் இழுக்கும் மக்களை. எப்பவுமே ஒரு விக்கிரகம் கோவிலில் போய் பார்த்தோம்னா கையெடுத்து கும்பிட்டு நம்ம கண்ணை மூடணும்னா அவளுடைய உருவமானது நம் கண்களின் வழியாக இதயத்திற்கு சென்று மனதிலே நிலைத்து நின்று அது மூளை வந்து பதிவு பண்ணணும். அப்படிப்பட்ட சிலைகள் தான் நம்முடைய வாழ்க்கைக்கு துன்பங்களில் இருந்து விடுதலை கிடைப்பதற்கு வழி செய்யும். அப்படி இந்த அம்மாவை பார்த்த உடனே அந்த ஊர் மக்களுக்கு பிடிச்சி போச்சு. என்ன பண்ணிட்டாங்கன்னா, என்னடா இது இவ்வளோ அழகான சிலை நம்ம ஊருக்கு எடுத்துகிட்டு போனால் எப்படி இருக்கும் நினச்சாங்க. அதோடு முடிஞ்சு போச்சு. இப்படி இருக்கும்பொழுது ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, இரவு நேரத்தில் நூற்றி ஐம்பது க மாட்டு வண்டி எடுத்துக்கிட்டு அந்த ஊர் ஜனங்க வந்துடுறாங்க. வந்து இந்த அம்மாவை அப்படியே அழகா தூக்கி வண்டிக்குள்ளே எடுத்து போட்டுக்கிட்டு இவங்க கிளம்பி போயிடுறாங்க. போயிட்டே இருக்கு. அந்த நேரத்தில் நித்திரையில் தோன்றியவள்னு இவளுக்கு ஒரு சிறப்பு பெயர் வேறு இருக்குது. ஏன்னா அந்த ஊரில் முக்கியமானவங்கெல்லாம் அந்த தலையாரிகள் அதெல்லாம் சொல்லுவாங்க. ஒவ்வொரு அதாவது சொல்லுவாங்க பாருங்கள், பள்ளர், பறையர், நாயுடு, இப்படி நிறைய பேர் இருக்கும் பொழுது நாயுடுனுடைய கனவுல போய் இவங்க சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து எங்களுடைய சிலை உங்களுடைய சிலை எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க, என்னை காப்பாற்ற மாட்டியா, நீ பாட்டு படுத்துட்டு தூங்கிட்டு இருப்பியா, உனக்கு தெரியாதா, என்னை மீட்டுக்கிட்டு வா அப்படின்னு குரல் கொடுத்தது. கொடுத்தோன்னே அவங்க அலறி அடிச்சுட்டு அந்த ஊரில் இருக்க ஜனங்கள் எல்லாரையும் கூப்பிடுறாங்க. அவங்க இன வேற்றுமை கிடையாது, எல்லா ஜனங்களும் ஒற்றுமையாக இருக்கிறவங்க. அவங்க உடனே என்ன பண்ணுறாரு, என்னடா இது நினைக்கிறாரு. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, அங்கேருந்து எல்லாத்தையும் திரட்டிக்கிட்டு நேராக போய் அங்கே நிற்கிறாங்க. அந்த நேரத்தில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படியே நூற்றி ஐம்பதாவது கா கா மாடுகளோட மாடுகளோட அந்த வண்டி போயிட்டு இருக்குது. தூரத்துலேருந்து பார்த்துட்டாரு. இவருக்கு கடவுளை சொன்னது என்ன, அந்த நெத்திரையில் வந்து ஐம்பத்தோராவதுல இருக்கும்போது என்றாரு. ஐம்பத்தி ஒன்று வந்த உடனே நிறுத்தி அந்த இடத்துல பார்த்தா அந்த மாட்டு வண்டிக்குள்ளே அம்மா அழகாக சயனிச்சிட்டு இருக்காங்க. ஆஹா அப்படின்னு சொல்லி எல்லாருடைய துணையோடு அந்த அம்மாவை மீட்டு கொண்டு வந்து மறுபடியும் இந்த செங்காளி அம்மனை அந்த சோழவரத்தில் இருக்கக்கூடிய இடத்துல இவங்களை அமர வச்சு அதுக்கப்புறமா கோவிலை கட்டுறாங்க. அங்கே இருக்கிற தாய் இன்றைக்கும் என்ன பண்ணுறான்னா எல்லாருக்கும் அருள் பாலிக்கிறா. எப்படி அருள் பாலிக்கிறான்னு கேட்டிங்கன்னா, வாகனங்களை எல்லாம், வாகனம் சொன்னால் வண்டி, டூ வீலர் ஆகட்டும், சைக்கிள் ஆகட்டும், ஆட்டோ ஆகட்டும், லாரி ஆகட்டும், பஸ்ஸு, எதுவாக இருந்தாலும் அந்த அம்மாவை கடந்து தான் போகணும். அப்படி கடந்து போகும் பொழுது எல்லாருமே இந்த இடத்துல காணிக்கையாக உண்டியில் காசை போட்டு போனாங்கன்னா விபத்து ஏற்படாது, இரத்த காயம் இருக்காது. இந்த அம்மா வழித்துணையாக இருந்து அனைவருக்கும் காத்துட்டு வந்ததுனால இந்த செங்காளி அம்மனுடைய அருள் பெற்றவங்க யாருக்குமே துன்பம் என்பதே வந்தது கிடையாது. ஆகவே இவளை வழிபட்டவங்க எல்லாரும் சிறப்புடையவர்களாக தான் திகழ்வாங்க. இந்த அம்மாவுக்கு வந்து இன்றைக்கும் வந்து கோவில் எழுப்பியிருக்காங்க. உள்ளே போனோம்னா நமக்கு ரொம்ப நிம்மதியை தரக்கூடிய நிகழ்வுகள் பல நடந்திருக்கு, பல அற்புதங்கள் நடந்திருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் என்ன பண்ணாங்கன்னா, கூழு ஊற்றணும்னு சொன்னோம். அங்கே பன்னெண்டு ஒரு மணிக்கெல்லாம் கதவை அடைச்சிடுவாங்க. ஆனால் என்ன, ஒரு காலத்தில் கதவே அடைக்க மாட்டாங்க. இப்போ காலப்போக்கில் கதவை அடைக்கிறாங்க. அப்படி அந்த நேரம் முடிஞ்சோடும் அப்படின்னு நினச்சிட்டு போகும்பொழுது பார்த்தா அன்னைக்குன்னு தமிழ்நாடு டூரிஸ்ட்லேருந்து ஒரு நாலு வண்டி வரணும் அப்படின்றதுக்காக அவங்களுக்காக காத்துட்டு இருந்தாங்க. ஆக நம்ம நினச்சிக்கிட்டு அந்த கூழை தூக்கிட்டு போகும்பொழுது ஒரு மணி ரெண்டு மணி வரலாம் காத்திருந்து எல்லாருக்கும் அந்த கூழை வார்த்து எல்லாம் செய்துட்டு வந்தோம். ஆக ஆடி மாதத்தில் இந்த அம்மாவுக்கு கூழ் வாக்கிறது ரொம்ப அழகு. அஷ்ட புஜங்கள் இருக்கும். இந்த அம்மாவுக்கு வந்து எட்டு கைகள் இருக்குது. அஷ்டம் இன்னாவள் எட்டு எட்டு கரங்கள் உடையவள். இவளை வணங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கஷ்டமே கிடையாது. இவளுடைய தலையில் வந்து தீ நெருப்பு கொதிக்கிற மாதிரி அந்த கிரீடமே அழகாக இருக்கும். ரெட்டை பாம்புகள் இருக்கும். இத்தகைய காட்சியை வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. ஆகவே இவளை உங்களுக்கு நேரம் கிடைச்சதுன்னா, அதாவது செங்குன்றம் சொல்லக்கூடிய ரெட் ஹில்ஸு ரிங் ரோடு வரும். அங்கேருந்து சோழவரத்துக்கு போனீங்கன்னா செம்புலி வனம் அப்படின்னு கேட்டாவே போதும், ஆட்டோக்காரங்கெல்லாம் கூட நிறுத்திடுவாங்க. அந்த மேலே தான் வண்டியே போகணும். அந்த அம்மா இருக்கிற கோவிலை சுற்றி தான். ஆகவே நீங்கள் இந்த இடத்துக்கு போனீங்கன்னா பௌர்ணமிக்கு வந்து இந்த இடத்துல விளக்கு பூஜை நடக்குது. ரொம்ப விசேஷமானது. இந்த வாரக்கனி இருக்குது பாருங்கள், அதாவது ராஜக்கனின்னு சொல்லக்கூடிய எலுமிச்சை பழம். அந்த எலுமிச்சை பழத்தை ஒன்பது வாரம் நம்ம மாற்றி மாற்றினா என்ன, அங்கே கொண்டு போய் வச்சுட்டு அதை வீட்டில் கொண்டு வந்து ஒரு காரியத்தை நினச்சி வணங்கி வந்தால் அது நமக்கு கைகூடும். நம்ம மாங்காட்டுக்கு போவோம், அதாவது எலுமிச்சை பழத்தை மாற்றுறதுக்கு. ஆனால் இங்கேயே வந்து ஒன்பது வாரங்கள் நான் இதை நினச்சிக்கிட்டு அப்பா உன்னுடைய சந்நிதிக்கு வர எனக்கு இதை முடிச்சு கொடுன்னு கேட்டால் அம்மன் நிச்சயமாக செங்காளி அம்மன் நமக்கு முடிச்சு கொடுப்பா. அவள் கண்களை பாருங்கள், அவளுடைய உருவத்தை பார்த்தீங்கன்னா பெரிய அம்மா வந்து உட்கார்ந்துட்டு, வாங்கடிம்மா உங்களுக்கெல்லாம் நான் அருள் தரேன், உங்களுடைய கஷ்டமெல்லாம் போயிடுச்சு அப்படின்னு அழகான குரலில் இனிமையாக பேசுகிற மாதிரி நம்ம காதில் கேட்கும். அவளை பார்த்துக்கிட்டே இருந்தால் மனசு குளிர்ந்து போகும். ஆக அவளுடைய பெயர் தான் அப்படி. ஏன் அதுக்கு சம்ஹார கோலம் அப்படின்னு உங்களுக்கு சொன்னேன். அது என்ன சம்ஹார கோலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்ஹாரம் என்பது வந்து வதம் செய்யறது. இங்கே இருக்கிற அரக்கன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வலது காலை வந்து அழகாக வந்து மடித்து வச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இங்கே இருக்கிற அம்மன் என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு காலுமே கீழே தான் இருக்கும். ஒரு பாதம் அந்த அரக்கனுடைய தலையிலும் மற்றொரு பாதம் இடது பாதம் வந்து பார்த்திங்கன்னா கால்லையும் இருக்கும். இந்த மாதிரி ஒரு காட்சி எங்கேயுமே பார்க்க முடியாது. முடிஞ்சதுன்னா இந்த செங்காளி அம்மனை சேவிச்சுட்டு வாங்க. நீங்கள் சிறு சீரும் சிறப்பமாக இருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.